வேதியியல் ஒரு புரட்சி. lavaisior காலம் 1743 முதல் 1794 வரை. lavaisior மாசாரின் கல்லூரியில் வேதியியல், தாவரியல், வானவியல் மற்றும் கணிதமும் பயின்றார். தனது தந்தையின் விருப்பத்திற்கேற்ப சட்டப்படிப்பும் பயின்றார். ஆனால் எனக்கு வேதியியல் தான் அதிகம் பிடிக்கிறது. 1771இல் மேரி அன்னை என்பவர் மணந்து கொண்டார். மேரி அன்னே வடிவமைத்த துல்லியமான அளவீட்டுக் கருவியில் இல்லாத lavaisior ஆய்வுகளை மேற்கொண்டு இருக்க முடியாது. பாய்லே இரும்பு தகட்டை எரித்த பின் அதன் எடை அதிகமாக இருக்கிறது. lavaisior பாய்லேயின் ஆய்வை துல்லியமாக செய்ய விரும்பினார். lavaisior வெளிக்காற்று புகா குடுவையில் இரும்பு தண்டை வைத்து வெப்பப்படுத்தினார். ஆம், நான் எதிர்பார்த்தபடியே மொத்த அமைப்பின் இறுதி நிறையும் ஆரம்ப நிறையும் ஒன்றாகவே இருக்கிறது. குடுவையில் லேசாக தூக்கும் போது காற்று வேகமாக உள்ளே நுழைந்தது. குடுவையில் உள்ள இரும்பு தகட்டை நிறுத்து பார்த்தபோது அதன் நிறை கூடியிருந்தது. காற்றில் உள்ள ஆக்சிஜன் தான் இந்த எடை அதிகரிப்பு காரணமாக இருக்க வேண்டும். ஆக்சிஜன் திடப்பொருளாக மாறிய பிறகு குடுவையில் காற்றின் அழுத்தம் குறைந்து போயிருக்க வேண்டும். ஒரு வேதிவினையின் ஆரம்பத்தில் பொருள்களின் நிறையும் இறுதியில் பொருள்களின் நிறையும் ஒன்றாக இருக்க வேண்டும். எனவே பொருள்களை ஆக்க முடியாது, அழிக்கவும் முடியாது. வேதிவினை கொண்டு பொருள்களின் வேதியமைப்பை நாம் மாற்றலாம். நாம் துல்லியமாக அளவிட வேண்டும். நிறையினை, பொருட்களின் அளவினை நாம் துல்லியமாக அளவிட வேண்டும். மேலும் ஒரு ஆச்சரியம் லாவாய்சியருக்கு. ஆம், இக்குடுவையில் உள்ள ஆக்சிஜனின் அளவாகத்தான் இருக்க வேண்டும். என்ன இது? இந்த குடுவையின் ஆய்வு செய்யும் போது சிறிய தகடோ அல்லது பெரிய தகடோ எதை சூடாக்கினாலும் நிறை 2 கிராம் மட்டுமே அதிகரிக்கிறது. இது இந்த குடுவையில் உள்ள ஆக்சிஜன் அளவாகத்தான் இருக்க வேண்டும். ஆக்சிஜன் தீர்ந்து போன பின் வேதிவினை நின்று போகிறது. நிறை அதிகரிப்பு தடைபடுகிறது. ஆய்வகங்களை பலமுறை செய்து காற்றில் ஆக்சிஜன் அளவு 20% இருக்க வேண்டும் என முடிவு செய்தார். சுவாசிக்கும் போது ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். துருப்பிடிக்கும் போது பொருட்கள் எரியும் போதும் இதே போன்ற ஆக்சிஜனேற்றம் தான் நிகழ்கிறது. எனவே நமது சுவாசித்தலால் மெதுவாக எரியும் நிகழ்விற்கு சமமானது என்று கூறினார். லாவாய்சரின் ஆய்வுக்கு காற்று கலவை என நிரூபித்தார். ஏன் இப்படி காற்று ஓர் அடிப்படை பொருளாக இல்லையா? lavaisior நீரானது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணைந்து உருவானது. நீரும் அடிப்படை பொருள் அல்ல. நீரும் காற்றும் அடிப்படை பொருள்கள் அல்ல என்று நிரூபித்ததன் தொடர்ச்சியாக பஞ்சபூதம் என்ற கருத்து அடிபட்டு போனது. பொருட்கள் வெவ்வேறு தனிமங்களின் அணுக்களால் ஆக்கப்பட்டு இருக்கின்றன என கருத்துக்கள் எழுந்தது. வேதியியலின் புதிய சகாப்தம் துவங்கியது. 1789ஆம் ஆண்டு இவர் வெளியிட்ட எலமெண்ட்ஸ் ஆஃப் chemistry என்னும் புத்தகம் தற்கால வேதியியலுக்கு அடிப்படையாக அமைந்தது. நவீன வேதியியல் புரட்சியை ஏற்படுத்தியவர் என lavaisior போற்றப்படுகிறார்.
இயற்கை lavaisior உருவாக்கப்பட்டது. இயற்கை வேதியியலின் அடிப்படையாக அமைந்தது. உலகில் உள்ள